Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது நாளைக்கு முப்பது விதமான கை டிசைன் வந்து நான் அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இதில் வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப வந்து கொஞ்சம் சிரமமாகவும் தைக்கக்கூடிய எல்லா டிசைன்ஸுமே வந்து இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கை வந்து அளவாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கையோட நீளம் ஆறு ஆறு சென்டிமீட்டர்னால் அதோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கையில் வர பார்டர் பார்டர் அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது கிளாத் வைக்கிறீங்க அப்படின்னா அது அந்த கிளாத்தை இந்த மாதிரி நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் சைஸ்க்கு வந்து எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மூணு மூணு ஒன்றரை ஒன்றரை ஒன் அந்த அளவுக்கு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்குது அகலம். நீளம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கையோட ரெண்டு மடங்கு அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். கை வந்து நமக்கு இப்போ வந்து ஒரு ஒம்பது சென்டிமீட்டர் வருது அப்படின்னா கீழே இருக்கிற லென்த்து அகலம் நம்ம வந்து அப்படியே வந்து அதை பதினெட்டு சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம இதை ஃப்ளீட்ஸ் வைக்கும் போது அப்படியே டபுள் மடங்காக நமக்கு வந்து அது கம்மியாயிரும். அப்படிங்கிறதுனால இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்பவே நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் ஈஸியாகவும் எப்படி தைக்கிறது அப்படின்னு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய் வரையும் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். இதோட இன்னும் லேஸ்லாம் வச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரையும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் கை டிசைன் தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸு, சரியாக காட்ட முடியலை. அதை ரெண்டாக மடித்து தான் வந்து ஊசி வச்சு அப்படியே மடித்து மடித்து ரெண்டாக வந்து ஃப்ளீட்ஸ் அப்படியே வந்து ஊசி வச்சு அப்படியே சின்ன சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம இப்போ லைனிங் கிளாத்தில் தான் வந்து ஃபஸ்ட்டு வச்சு தைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது எடுத்ததை நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக வரும் இல்லைங்க பீஸு. இப்போ நார்மல் துணியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து கம்மியாக தான் வந்து அந்த இடத்துல மொத்தமாக இருக்கும். இது வந்து கரை அப்படிங்கிறதுனால ரொம்ப மொத்தமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலாம் அந்த பார்டரை. இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு தேவையான அளவு வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற துணி எல்லாத்தையுமே வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம லைனிங்கோட நல்ல பக்கத்தில் மேலே வச்சுட்டு இன்ட்டு போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமே அது மேலே வந்து நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம மேல் பக்கமாக வச்சு தைக்கும் போது அது உள் பக்கமாக போயிடும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு வச்சு தைச்சிக்கலாம். நீங்கள் மெயின் கிளாத்தில் வைக்காதீங்க, லைனிங் கிளாத்தில் வச்சு தைங்க. அப்போ தான் வந்து அந்த பிசுறு நம்ம வந்து திருப்பியும் வச்சு தைக்கும்போது அது உள்ளார போயிடும்.
இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிச்சு வைக்கும்போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பிசுரோட ப்ளவுஸோட கையில் அட்டாச் பண்ணி விட்டுறீங்க. அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. நம்ம தைக்கிறதே தைக்கிறோம், நல்லா நீட்டாக அழகாக வந்து கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்கணும். இப்போ அது மேலேயே வந்து நம்ம இப்போ குதிரோட தையல் போட்டுக்கிறேன் நான். நல்லா வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு பிடிச்ச மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து அதை நம்ம இன்னும் வந்து அதை மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து தையல் போட்டாச்சு. கொஞ்சம் மொத்த துணியாக இருக்கிறதுனால அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கெ கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து சரியாக போயிடும். இப்போ வந்து இதை இதோட வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மெயின் கிளாத்தில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தில் அப்படியே வந்து திருப்பி போட்டு இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி அப்படியே இதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கம்பல்சரி வந்து பாருங்கள், தேர்ட்டி டேஸும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிறையா கை டிசைன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஈஸியான மெத்தடில் கற்றுக்க முடியும். தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். செய்கிற தொழிலை என்றைக்கா இருந்தாலும் நம்ம பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு கிடைக்கிற பலன் அப்படிங்கிறதே வந்து ஒரு வேறு லெவலில் தான் இருக்கும். இப்போ நம்ம ஒன்று தைச்சி கொடுத்து ஒருத்தவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்குறப்ப நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஈடு இணையே கிடையாது அந்த சந்தோஷத்துக்கு. அந்த மாதிரி எல்லா தொழிலையுமே வந்து அமைஞ்சிராது, ஒரு சில தொழில் மட்டும்தான் அமையும். அதில் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டிச்சிங்கும் ஒன்று. மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல ஸ்டிச்சிங்கும் ஒரு நமக்கு ஒரு ஒரு தொழில் தான். அதை நீங்கள் வந்து செய்கிறப்ப நீங்கள் வந்து பிடிச்சி செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சி செய்யுங்க, கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம டபுள் தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு வெளி பக்கமும் வந்து பிசுறு இருக்காது, உள் பக்கமும் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து அப்படியே அவுட்டரில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறமேலு இப்போ நம்ம பார்த்திங்களா எந்த இடத்துலையும் பிரிஞ்சும் வராது, பிசுறும் வராது, நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் சொன்னேன். இதுக்கு நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, இல்லைன்னா நூறுரூபா. இப்போ இப்படியே தைச்சி கொடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்கலாம். இல்லை இதில் வந்து கொஞ்சம் லேஸ் வச்சிங்க அப்படின்னா அது ஒரு எ எழுபது ரூபா வாங்கலாம். லேஸு, பேட்ச்சு இந்த மாதிரியெல்லாம் சென்டரில் ஒரு மூணு பேட்ச் வந்து நான் லாஸ்ட்டாக வைக்கிறேன். அந்த மாதிரி பேட்ச் வச்சிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி காசு வந்து கஸ்டமர்கிட்ட சேர்த்தி வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம எவ்வளோ நேரம் தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கூலியும் வாங்கணும். எவ்வளோ பொருள் அதில் வந்து நம்ம பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கும் நம்ம வந்து ரேட் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.